ஏன் தனி குடித்தனம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
நியூலி மேரிட் தான் ஆக்சுவலாக. நாங்கள் ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆச்சு. ஆனால் அஞ்சு மாதத்தில் வந்து குறைஞ்சது நிறைய சண்டை போட்டிருப்போம். அந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் ஃபேமிலியாக இருந்ததை விட இங்கே இருக்கும்போது நிறையா சால்வ் ஆச்சு சார். அந்த ஃப்ரீடம் எங்களுக்கு கிடச்சிது.
கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் தான் ஆகுது.
ஆமாம்,
கூட்டு குடும்பத்தில் இருந்தே ரெண்டு மாசம் தான் ஆச்சு.
ஆமாம்.
அந்த கூலிங் பீரியடே உங்களுக்கு தாங்கலைன்னு சொல்றீங்களா? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நான் வந்து சண்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசலாம். ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவ திருப்பி பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சால்வ் ஆகிடுது சார் பிரச்சனை. இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது எவ்வளோ சம்பளம் வந்தால் எவ்வளோ பேலன்ஸ் நிற்கும் கையில், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், ஃப்யூச்சருக்கு நமக்கு பயம் வருது.
ஆ. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க ஒரு விமனா நீங்க தனியா குடும்பம் நடத்துறது?
நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது. எப்போனா எழுந்திரிச்சிக்கலாம், பிடிச்ச மாதிரி ஃபுட்டு சமைச்சிக்கலாம்.
அடா அடாடா, இந்த வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், எப்பனாலும் எந்திரிச்சுக்கலாம், எப்பனாலும் தூங்கலாம், எப்பனாலும் சாப்பிடலாம், எப்பனாலும் சமைக்கலாம், எப்ப வேணா கூட்டலாம், யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. இதுதான் மெயின் பிரச்சனையா இருக்குல்ல. அப்போ டிசிப்ளினா இருக்கிறது இங்க எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு. காலையில எந்திரிச்சு ஒரு வேலையை பார்க்கணும்னு சொல்றது. ம்.
எல்லாரும் சொன்ன ஒரு பெரிய டிராபேக்.